வணக்கம். தமிழ் செய்திகள் வாசிப்பவர் மகாராஜா. விதை சான்று பணிகள் குறித்து ஆய்வு. நெல்லை மாவட்டம் சேரன்மகாதேவி வட்டாரம் கல்லிடைக்குறிச்சி அருகில் அமைந்துள்ள பொட்டல் கிராமத்தில் நெல் ATT R 45 சான்று நிலை விதை பண்ணையை விதை சான்று மற்றும் அங்ககச் சான்று இயக்குனர் சுப்பையா இன்று ஆய்வு செய்தார். பின்னர் அவர் தரமான விதைகள் விவசாயிகளுக்கு கிடைக்கும் பொருட்டு விதை சான்று துறை செயல்பட்டு வருகிறது எனவும் தெரிவித்தார். விதை பண்ணைகள் கலவன் இன்றி பராமரிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் அறிவுரை வழங்கினார். திரட்சியான விதைகளை உரிய உளவியல் நடைமுறைகளை பின்பற்றி ஏற்படுத்த வேண்டும் என்றும், மேலும் அவர் அம்பாசமுத்திரம் அரசு விதை சுத்தி நிலையில் விதை சுத்திகரிப்பு பணிகளையும் அங்ககச் சான்று முறையில் முள்சீத்தா பயிரிடப்படும் மலர் அங்க பண்ணையையும் பார்வையிட்டார். வரும் காலங்களில் அங்ககச் சான்று முறை காய்கறிகள் மற்றும் பழங்களை உற்பத்தி செய்யவும் அதிக முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்றும், அங்க பொருட்கள் விலைகளுக்கு விதை சான்று மற்றும் அங்ககச் சான்று துறையின் சான்றிதழ் பெற விவசாயிகளை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் விதை சான்று துறை அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இந்த ஆய்வின் போது விதை சான்று மற்றும் அங்ககச் சான்று இணை இயக்குனர் ஆசிர் கனகராஜன், வேளாண் துறை இணை இயக்குனர் நல்லமுத்துராஜா, விதை ஆய்வு துணை இயக்குனர் டேவிட் டெனிசன் மற்றும் நெல்லை மாவட்ட விதை சான்று மற்றும் அங்ககச் சான்று உதவி இயக்குனர் சுரேஷ், விதை சான்று அலுவலர்கள் உடனிருந்தனர்.
அதாவது விதைச்சான்று மற்றும் அங்ககச் சான்றளிப்பு துறையின் மூலம் விவசாயிகளுக்கு நல்ல தரமான விதை கொடுப்பதன் பொருட்டு நாங்கள் சான்று பெற்ற விதையை உற்பத்தி செய்ய நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். அதன் முதல் நிலையாக சான்று பெற்ற விதைகள் உற்பத்தி செய்யும் விவசாயிகளை நாங்கள் அடையாளம் கண்டு அவர்களுக்கு ஆல்ரெடி சான்று பெற்ற விதைகளை நாங்கள் அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் வயல்களில் அதை சாகுபடி செய்ய சொல்கிறோம். அவ்வாறு சாகுபடி செய்யப்பட்ட அந்த பயிர்களில் பல்வேறு காரணிகளை, அதாவது அந்த ஒரிஜினல் பயிரினுடைய காரணிகளை தவிர்த்து மற்ற காரணிகள், அதாவது பிற பயிர்களுடைய கலவன்கள், மற்ற அதாவது சாஃபினஸ், அதனுடைய மாய்ச்சர், இது போன்ற காரணிகளை நாங்கள் அளவெடுத்து அதன் அங்கீகரிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக இருந்தால் அவற்றை நாங்கள் தள்ளுபடி செய்து அங்கீகரிக்கப்பட்ட அந்த காரணிகளுடைய அளவுகளுக்கு உள்ள பயிர்களை மட்டுமே நாங்கள் சான்று கொடுக்கிறோம். நீங்கள் இப்போ வயலில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்க இது ஏடிடி 45 பயிர் ரகம் இங்கே வந்து பயிரிடப்பட்டுள்ளது. அந்த ஏடிடி 45 நெல் ரகத்தில் வந்து வேறு நெல் ரகங்கள் இருந்தால் அது வந்து ஆஃப் டைப் இதர கலவன்கள் சொல்லிட்டு இதை வந்து நாங்கள் நிராகரிக்கிறோம். முதலில் வந்து என்னென்னாக்கா விவசாயிகளுக்கு இதை வந்து இந்த மாதிரி இதர ரகங்களை வந்து நாங்கள் வந்து எடுக்க அவர்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கிறோம். அவ்வாறு முழுமையாக எடுக்கப்பட்ட ஒரு வயலில் தான் நாங்கள் வந்து அந்த நெல்லை வந்து நாங்கள் வந்து கொள்முதல் செய்கிறோம். கொள்முதல் செய்வதற்கு முன்னாடியே அறுவடை செய்த பயிர்களை நாங்கள் வந்து விதை சுத்திகரிப்பு நிலையம் என்று சொல்லக்கூடிய விதை சுத்திகரிப்பு நிலையங்கள் வந்து மாநில அளவில் வந்து எல்லா இடத்துலையும் எல்லா மாவட்டங்களிலும் இருக்குது. அந்த மாவட்டங்களில் அந்த அறுவடை செய்யப்பட்ட பொருள்களை எடுத்துக்கொண்டு, விளைபொருள்களை எடுத்துக்கொண்டு அங்கே வந்து நாங்கள் வந்து சுத்தப்படுத்துகிறோம். சுத்தப்படுத்தும் போது அதனுடைய <clears throat> முதிர்ச்சி அடையாத விளைபொருள்களை தனியாகவும், முதிர்ச்சி அடைந்த பொருள்களை தனியாகவும், இதர அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து இதர ரகங்கள் இருக்கிறதா இல்லை வேறு ஏதாச்சும் வந்து கல் குருணை இது மாதிரி போன்ற வேறு பொருட்கள் இருக்கிறதா என்ற பல்வேறு காரணங்களை பார்த்த பிறகு நான் சொன்னது மாதிரியே வந்து எல்லாவற்றிலும் முழுமையாக தேர்ச்சி பெற்ற பின்னரே அதுக்கு வந்து விதைச்சான்று அற்று நாங்கள் பொருத்துகிறோம். இது வந்து அரசு தரக்கூடிய ஒரு விதைச்சான்று. தமிழ்நாட்டில் வந்து விதைச்சான்று துறை நல்ல முறையில் வந்து செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக நாங்கள் வந்து நெல், மக்காச்சோளம், பருத்தி, நிலக்கடலை, எள், உளுந்து போன்ற பயிர்கள், சிறுதானியங்கள் போன்ற பயிர்கள் வந்து இது வந்து சான்றட்டை பொறித்து நாங்கள் வந்து விநியோகம் செய்கிறோம். இதன் மூலம் விவசாயிகளுக்கு என்னன்னாக்கா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு விவசாயத்தில் வந்து நல்ல வருமானம் கிடைக்கணும்னாக்கா விவசாயிகளுக்கு வந்து வருமானம் கிடைக்கிறது தான் அல்டிமேட் எய்மும். அதனால் நல்ல வருமானம் கிடைக்கணும்னாக்கா அவர் வந்து விதை தேர்வு வந்து மிக மிக முக்கியம். அந்த விதை தேர்வு வந்து நல்லா கொடுப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த நோக்கமாக கொண்டு நல்ல விதையை வந்து விவசாயிகளுக்கு கொடுக்கும் விதமாக இந்த சான்றளிப்பு பணியை வந்து செய்து வருகிறோம். நன்றி.
மேலும் இது போன்ற செய்திகளுக்கு தமிழ் செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.